சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள நரசோதிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவர் கௌதம் நீட் தேர்வு அச்சத்தால் தன் இன்னுயிரை மாய்த்துக் கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. stalin மாடல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி நான்காவது மாணவர் நீட் தேர்வால் உயிரிழப்பு. ஒரு பொய்யின் விளைவு என்னவென்பதை இப்போதாவது திரு மு க stalin உணர்வாரா? அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, திமுக ஆட்சி வந்தால் நீட் ஒளிந்துவிடும் என இந்த டம்மி அப்பாவும் அவர் மகனும் கூறிய அனைத்தும் பொய், பொய், பொய். ஊழல் செய்யவும் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றவும் இடி ரைடுக்கு பயந்து தம்பியை தப்பிக்க வைக்கவுமே இவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கிறது. இவர்களா நீட் தேர்வை ரத்து செய்ய போகிறார்கள்? அத்தனையும் நாடகம். திமுகவின் நாடகத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டாம். ஒருமுறை, ஒரே ஒருமுறை உங்கள் பெற்றோர்களை பற்றி சிந்தித்துப் பாருங்கள். அவர்களுக்கு நீங்கள்தான் உலகமே. அவர்களை விட்டுச் செல்ல ஒருபோதும் நினைக்காதீர்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுக்காக பல்வேறு கதவுகள் திறந்துள்ளன. அவைகளை கண்டறிந்து முன்னேறுங்கள். Never ever give up. தம்பி கௌதமின் பெற்றோருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு stalin அவர்களே, வெட்டியாக எடுக்கும் உங்கள் போட்டோ ஷூட்டை நீட் மாணவர்களுக்காக ஒருமுறை எடுத்து அவர்களிடம் நீங்கள் சொன்ன பொய்க்காக பகிரங்க மன்னிப்பு கேளுங்கள்.